இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கின்ற டெல்லவிவை குறிவச்சு ஈரான் தரப்பிலிருந்து மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். இந்த மிசைல்கள் வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இஸ்ரேலோட சென்டர் பாயிண்டிலே இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால அந்த இடத்துல மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தாக்குதலால் நிறைய கட்டிடங்கள் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கின்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலோட சென்டர் பாயிண்டியை குறிவச்சு தாக்குதலை நடத்துகிறார்கள். அதாவது டெல்லவி பகுதியை குறிவச்சு தொடர்ந்து தாக்குதலை நடத்துகிறார்கள். இதனால டெல்லவியில் இருக்கிற மக்கள் அந்த நகரத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்திருக்காங்க என்ற செய்தியிலும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, ஈரான் தரப்புல இந்த எத்தனை மிசைல்களைத்தான் இந்த தாக்குதலை மேற்கொள்றதுக்காண்டி அனுப்பினார்கள் என்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். இதனை பற்றி ஈரான் தரப்புல இருந்து எதையுமே சொல்லல. ஆனால் இஸ்ரேலோட செய்தி ஊடகங்கள் கிட்டத்தட்ட 5 மிசைல்களை ஈரான் தரப்புல இருந்து லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஒரு மிசைலை கூட இஸ்ரேலால் சுட்டு வீழ்த்த முடியல. அதாவது ஈரான் லான்ச் பண்ணி ஒரு மிசைலை கூட இஸ்ரேலால் சுட்டு வீழ்த்த முடியலை என்று. இப்போது வெறும் 5 மிசைல்களை தான் லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். இதனையும் இஸ்ரேலால் சுட்டு வீழ்த்த முடியல. அப்புறம் என்னத்துக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்காண்டி அதிக பணத்தை இஸ்ரேல் செலவு செய்கிறார்கள் என்ற கேள்விதான் இப்போது இஸ்ரேலில் இருக்கிற மக்களுக்கு எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கின்ற டெல்லவியை குறிவச்சு ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்துகிறபடியால் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய கோபம் அடைய ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அது ஈரானுக்கு எதிரானதாக இல்லை, இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு எதிரான கோபமாக மாறியிருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் தான் முதல்ல ஈரானை அட்டாக் பண்ணினார்கள். நீங்கள் அட்டாக் பண்ணாட்டி ஏன் ஈரான் எங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்த போறாங்க? நீங்கள் முதல்ல அட்டாக் பண்ணி அக்ரஸர் என்ற பெயரை வாங்கியபடியாத்தான் உலக நாடுகள் இப்போது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறார்கள். ஆகவே நீங்களே இப்படி ஒரு தாக்குதலை நடத்தினீங்க என்று இஸ்ரேலில் இருக்கிற மக்களே இஸ்ரேலோட அரசாங்கமாக இருக்கிற நெத்தன்யாவுக்கு எதிரான கடுமையான கோபம் அடைய ஆரம்பிச்சு அவருக்கு எதிரான கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதே நேரத்தில் ஈரான் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணிய மிசைல்கள் 2007 கண்டுபிடிக்கப்பட்ட மிசைல்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே ஈரான் பழைய மிசைல்களைத்தான் இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பழைய மிசைல்களையும் இஸ்ரேலால் சுட்டு வீழ்த்த முடியல. அண்ட் அந்த பழைய மிசைல்களாலையும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதே நேரத்தில் ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய லேட்டஸ்டான அட்வான்ஸான மிசைல்களை பயன்படுத்த ஆரம்பித்தால் இஸ்ரேல் இருந்த இடம் தெரியாமல் அழிவார்கள் என்று சொல்ல முடியும். பழைய வெப்பன்ஸே பழைய மிசைல்களை இஸ்ரேலால் சுட்டு வீழ்த்த முடியாத போது லேட்டஸ்ட் வெப்பன்ஸை ஈரான் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இஸ்ரேல் சுடுகாடாக மாறும் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனை நெத்தன்யாகு அரசாங்கம் எப்படி பேஸ் பண்ண போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே நேரத்தில் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்களை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது ஆக்டிவேட் ஆகி மிசைல்களை லான்ச் பண்ணினாலும் அந்த மிசைல்களை இருந்து பைபாஸ் பண்ணி வெற்றிகரமாக தங்களுடைய டார்கெட்டை இந்த மிசைல்கள் தாக்கி அழிச்சிருக்கு. அதாவது ஈரானோட மிசைல்கள் தாக்கி அழிச்சிருக்கு. அதுக்கான வீடியோஸும் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதனை நான் சைட்டில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்க.
ஆகவே ஈரானோட பழைய மிசைல்களாக இருந்தாலும் இஸ்ரேலோட தாக்குதலை இருந்து தப்பிக்கிற மாதிரி அதனை வடிவமைச்சிருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும்னா பழைய மிசைல்களை இப்போது இவர்கள் மோடிஃபை பண்ணி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் லான்ச் பண்ணுகிறார்கள் என்றே சொல்ல முடியும். இதனால தான் இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் அதனை சுட்டு வீழ்த்த முடியலை. இஸ்ரேலுக்கு ஒரு விஷயம் தெரியுது, அயன்டோமால ஈரானோட மிசைல்களை சுட்டு வீழ்த்த முடியாது என்று. பட் அப்படி இருந்துமே எப்படியாவது ஈரானோட தாக்குதலை சமாளிக்கணும். அதுவும் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள், இஸ்ரேலோட அரசாங்கம் ஈரானோட தாக்குதலை சமாளிக்கிறதுக்காண்டி அனைத்து நடவடிக்கைகளையும் ஈடுபடுறார்கள் என்பதை புரிந்து கொள்ளணும் என்றதுக்காண்டி தான் அயன்டோமால ஈரானோட மிசைல்களை சுட்டு வீழ்த்த முடியாது என்று தெரிஞ்சும் தொடர்ந்து அயன்டோமை ஆக்டிவேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பட் அமெரிக்கா தரப்புல இருந்து இன்னும் ஒரு 10-15 நாட்களுக்கு தான் இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது இஸ்ரேலை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது நாட்கள் கடந்து கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரமே இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் அனைத்துமே நியூட்ரலைஸ் ஆகிடும். இதனால இஸ்ரேலால ஈரானோட தாக்குதலை ஒரு சொட்டு கூட சமாளிக்க முடியாது. அதுக்கு பிறகு ஈரான் ட்ரோன்களை பயன்படுத்தி மாசுவான தாக்குதலை செய்ய ஆரம்பிப்பார்கள். ஏற்கனவே இப்போது ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய ட்ரோன்களை பயன்படுத்தி அந்த ட்ரோன்ல இருந்து மிசைல்களை இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எப்படி இஸ்ரேல் தரப்பிலிருந்து தங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்களோ அதே மாதிரி ஈரானும் தங்களுடைய ட்ரோன்களை இஸ்ரேலோட பகுதிக்கு கொண்டு வந்து அதன் மூலம் மிசைல்களை இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணுகிறார்கள். பட் இந்த இரண்டில் இருக்கிற வித்தியாசம் என்னென்றால், ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தும் போது அதுக்கு அதிக பணமானது செலவாகும். அதுவே ட்ரோன்களை பயன்படுத்தும் போது அதிகளவாக பணம் செலவாகாது. ஃபைட்டர் ஜெட்டோட ஒப்பிடும்போது சிறிதளவு பணம் தான் இந்த ட்ரோனுக்கான செலவாகும். ஆகவே ஈரானுக்கு இது நிறைய லாபமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கே இருக்கின்ற வான்பகுதியை இப்போது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு ஈரான் தரப்பிலிருந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி எப்படி இஸ்ரேல் ஈரானோட வான்பகுதியை கட்டுப்பாட்டுக்கு எடுத்திருக்கோம் என்று சொன்னார்களோ அதே மாதிரி இப்போது ட்ரோனை பயன்படுத்தி இஸ்ரேலோட வான்பகுதியை ஈரான் கட்டுப்பாட்டுக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஏற்கனவே மிசைல்களை வெற்றிகரமாக இஸ்ரேலுக்கு லான்ச் பண்ணி இஸ்ரேலுக்கு வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலோட வான்பகுதி எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்கு என்பதை ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி இப்போது ட்ரோன்களை பயன்படுத்தி கட்டுப்பாட்டுக்கு எடுப்பது இஸ்ரேலுக்கு மேலும் மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். இதற்கு எதிராக இஸ்ரேல் என்ன செய்ய போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இஸ்ரேலோட கைப்பா சிட்டியோட மேஜர், இந்த கைப்பா சிட்டி தான் இஸ்ரேலோட எக்கனாமியினுடைய காட்டாக இருக்கு. இஸ்ரேலோட எக்கனாமிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறது இந்த கைப்பா சிட்டி தான். இதனால இங்கே செக்யூரிட்டியானது ரொம்ப கையெழுட்டில் இருக்கும், ரொம்ப செக்யூரான பிளேஸாக இருக்கு. இதன் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இந்த கைப்பா சிட்டியை நியூட்ரலைஸ் பண்ணுவதன் மூலம் இஸ்ரேலோட எக்கனாமி மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ரீபில்ட் பண்றதுக்கு பல வருடங்கள் எடுக்கும் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இது இஸ்ரேலோட எக்கனாமிக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் என்றும் இதனால தான் ஈரான் தரப்புல இருந்து இதனை டார்கெட் பண்ணுகிறார்கள் என்றும் சொல்லியிருக்கார். ஈரான் தரப்புல இருந்து இந்த கைப்பா சிட்டி மேல தான் குறி வச்சு அடிச்சு கொண்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு இடத்தை தாக்குதல் நடத்துவதாக இருந்தால், அதாவது ஈரான் தரப்பிலிருந்து தொடர்ந்து இஸ்ரேலோட ஒரு பகுதியில் குறிவச்சு தாக்குதலை நடத்துகிறார்கள் என்றால் அது கைப்பா சிட்டியாகத்தான் இருக்கும். ஏற்கனவே இந்த கைப்பா சிட்டி மீது தாக்குதலை நடத்தி இங்கே இருந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முழுமையாக தரைமட்டமாக்கி இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்த ஓயில் கிடங்கையும் குறிவைத்து தாக்கி இருந்தார்கள். இப்படி இருக்கையில் மறுபடியும் மறுபடியும் இந்த கைப்பா சிட்டியை குறிவைத்து ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்துகிறார்கள். அதுக்கான காரணம் என்ன என்பது உங்களுக்கு இப்போதே புரிஞ்சிருக்கும். இஸ்ரேலோட பொருளாதாரத்தில் இது அதிக பங்கு வகிக்கிறபடியால், அதிக முக்கியமான ஒரு சிட்டியாக இருக்கிறபடியால் தான் இதனை குறிவைத்து ஈரான் தரப்பிலிருந்து மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப தொடர்ந்து தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இதனை இஸ்ரேலால் தடுக்க முடியல. அதையும் ஈரான் மேற்கொள்கின்ற தாக்குதல்கள் வெற்றிகரமான தாக்குதலாக இருக்கிறபடியால் இது இஸ்ரேலுக்கு மேலும் மேலும் தொடர்ந்து இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முக்கியமான அதிகாரிகள் ஈரானை அடுத்து யார் ஆட்சி செய்வது, யார் வழி நடத்துவது என்பதற்கான ரகசிய மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்காங்க என்ற செய்திகள் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஈரானோட சுப்ரீம் லீடர் தான் இப்போது ஈரானை மேற்பெருசாக ஆட்சி செய்து கொண்டிருக்கார், ஈரானை வழிநடத்தி கொண்டிருக்கார் என்று சொல்ல முடியும். பட் இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஈரானோட சுப்ரீம் லீடரை அழிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதுக்கான ஸ்ட்ரைக்கை தொடர்ந்து ஈரானில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அமெரிக்காவோட ட்ரம்ப் அவர்களும் சுப்ரீம் லீடர் எங்கே பதுங்கி இருக்கார் என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் நினைச்சால் அவரை கொலை பண்ண முடியும், அதுக்கான டைமானது இப்போ வரையில, அதுக்காண்டி தான் நாங்கள் இன்னுமே அவரை குறிவைக்கலை என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கையில் ஈரானும் அமெரிக்காவும் ஒன்றாக இணைந்து இந்த ஈரானோட சுப்ரீம் லீடரை கொலை பண்ணினார்கள் என்றால் அடுத்து ஈரானை யார் வழி நடத்துவார்கள், யார் ஈரானை ஆட்சி செய்வார்கள் என்பதை பற்றி தான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் ரகசியமான மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்காங்க என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஒரு நாட்டில் இருக்கிற ஆட்சியை பிடிக்கலை என்று அந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரதுக்காண்டி அந்த நாட்டினுடைய தலைவரை நாங்கள் கொலை பண்ணுவோம் என்பதை வெளிப்படையாகவே இப்போது இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்கிறார்கள். ஆனால் இதனை உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கிறார்கள். இந்த உலகத்தில் நீதி மற்றும் நியாயத்தை நிலைநாட்டுகிறோம் என்று சொல்லுகின்ற ஐரோப்பிய நாடுகள் இவர்களே இதனை வேடிக்கை பார்க்கிறார்கள். ஏன் இவர்கள் கூட அமெரிக்காவோடு இணைந்து புதிய தலைவரை, அதாவது சுப்ரீம் லீடர் கொல்லப்பட்ட பிறகு ஈரானை வழிநடத்துறதுக்காண்டி புதிய தலைவராக யாரை அமர்த்தலாம் என்பதற்கான திட்டத்தை போடுகிறார்கள். எனக்கு புரியல. ஐரோப்பிய யூனியன் தரப்புல இருந்து ரஷ்யாட்ட மட்டும்தான் தங்களோட நீதி மற்றும் நியாயத்தை நிலைநாட்டுவார்கள் ஒழிய மற்ற நாடுகள்கிட்ட வாய் மூடிக்கொண்டு அவர்களோடு இணைந்து நிறைய கொடூரங்கள் செய்வார்கள். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோட பேச்சை கேட்பதுதான் ஐரோப்பிய யூனியத்தோட வேலை. ஆகவே அவர்கள் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இப்படி கொடூரங்களை மற்ற நாடுகளில் செய்யும் போது, சர்வதேச சட்டத்தை இவர்கள் மீறும்போது அவர்களுக்கு உறுதுணையாகத்தான் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இப்போது இருக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். பட் இது நல்லதுக்கு இல்லை. எவ்வளவு நாளைக்கு உலகத்தில் இருக்கிற மக்கள் இதனை சகித்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இப்போது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் வளர்ந்து வாரார்கள். ஆகவே இவர்கள் இதற்கான கேள்விகளை கேட்பார்கள். இதனால் ஒரு கட்டத்தில் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட கூட்டமானது அடக்கப்படும். அதுவும் ரஷ்யா, சீனா, ஈரானால் அடக்கப்படும் என்று சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்களோட உதிரி பாகங்கள் இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கின்ற டெல்லவியூல விழுந்திருக்கு என்பதற்கான வீடியோஸும் போட்டோஸும் இப்போது ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் லான்ச் பண்ணுகிற மிசைல்களை இஸ்ரேலோட வான்பகுதியில் வச்சு தடுப்பதற்கான இஸ்ரேல் முயற்சி செய்யும் போது அதுக்கான உதிரி பாகங்கள் இஸ்ரேலுக்குள்ளேயே விழுது. இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இதாலேயே நிறைய மக்களுக்கு காயங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதனால தான் இஸ்ரேல் தரப்பில் இருந்து தங்களுடைய நாட்டுக்கு வச்சு இதனை நியூட்ரலைஸ் பண்ணுவதற்கு பதிலாக தங்களுடைய நாட்டுக்கு வெளியில இருந்து, அதாவது சிரியா மற்றும் ஜோர்டனோட வான்பகுதியில் வச்சு இதனை நியூட்ரலைஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இதனால் இந்த மிசைல்களோட உதிரி பாகங்கள் ஜோர்டன் மற்றும் சிரியாவோட பகுதிகளுக்கு விழுந்து வெடிக்குது என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அங்கே இருக்கிற மக்களும் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் ஜோர்டன் மற்றும் சிரியாவில் இருக்கிற மக்கள் ஏன் தேவையில்லாமல் நாங்கள் இப்படியான இழப்புகளை சந்திக்கணும்? ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராகத்தான மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள். அதனை இடையில வச்சு தடுப்பதால தான் எங்களுக்கு இழப்புகள் ஏற்படுது. அப்படி என்றால் ஏன் எங்களுடைய அரசாங்கங்கள் இதனை தடுக்கிற முயற்சியில் ஈடுபடுறீங்கள்? அந்த முயற்சியை கைவிட்டு விடுங்கள். இதனால ஈரான் தரப்புல இருந்து லான்ச் பண்ணுகின்ற மிசைல்கள் நேரடியாக இஸ்ரேலுக்கு போய் விழும். அதனை இஸ்ரேல் தடுக்கிறார்களோ இல்லையோ அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. இப்படி நாங்கள் தடுக்காமல் இருக்கிறதால எங்களுடைய நாட்டுக்கு எந்த ஒரு உதிரி பாகங்களும் விழாது. இதனால எங்களுக்கு எந்த ஒரு இழப்புகளும் ஏற்படாதென்று அங்கே இருக்கிற, அதாவது ஜோர்டன் மற்றும் சிரியாவில் இருக்கிற மக்கள் தங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிரான குரல்களை எழுப்ப ஆரம்பிப்பார்கள். இந்த பிரச்சனை தொடர்ந்து இடம்பெற்றதுன்னா கண்டிப்பாக குரல்களை எழுப்ப ஆரம்பிப்பார்கள். இது அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கும். இதனால ஒன்றில் இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காண்டி தங்களுடைய மக்களை எதிர்க்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லையா தங்களுடைய மக்களுக்காண்டி இஸ்ரேலை பாதுகாப்பதிலிருந்து இந்த நாடுகள் பின்வாங்கி நிற்க வேண்டி இருக்கும். ஆகவே இந்த நாடுகள் இன்னொரு முடிவை எடுக்க போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஈரான் தரப்பிலிருந்து நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கோம். இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நிறுத்துவோம் என்பதற்கான வாக்குறுதிகளை நாங்கள் யாருக்குமே கொடுக்கலை என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்யக்கூடாது, யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்வதை விட்டுட்டு ஈரான்கிட்ட இருக்கிற யுரேனியத்தை வேறு நாடுகளுக்கு கொண்டு போய் வைக்கணும். அண்ட் ஈரான் அணு ஆயுதங்களையும் கண்டுபிடிக்க கூடாது என்ற முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் ஈரான் தரப்புலேருந்து நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்வோம், அது எங்களுடைய பாதுகாப்புக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே நாங்கள் தொடர்ந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்வோம், அதனை செய்யக்கூடாது என்று சொல்றதுக்கு நீங்கள் யார் என்ற முடிவில் தான் ஈரான் தரப்புலேருந்து இருக்கிறார்கள். இந்த போரானது ஆரம்பித்த பிறகு ஈரானோட நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். அது முக்கியமாக அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையிலே ஈடுபடக்கூடாது என்ற முடிவை ஈரான் தரப்பிலிருந்து எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவோட கோரிக்கையை ஈரான் ஏற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதனால தொடர்ந்து ஈரான் தரப்பிலிருந்து யுரேனியம் என்ரிச்மெண்டை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.